ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆதாமின் வம்சவரலாறு தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவசாயலாக உண்டாக்கினார் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசிர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார் ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாகத் தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்கு சேத் என்று பேரிட்டான் ஆதாம் சேத்தைப் பெற்ற பின் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மறித்தான் சேத் நூற்றாயந்து வயதான போது ஏனோசை பெற்றான் சேத் ஏனோசைப் பெற்ற பின் எண்ணூற்றேழு வருஷம் இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோஸ் தொன்னூறு வயதான போது கேனானை பெற்றான் எனோஸ் கேனானை பெற்ற பின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம் அவன் மறித்தான் ஏனான் எழுபது வயதான போது மகளாலயலை பெற்றான் ஏனான் மகளாலயலை பெற்ற பின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மறித்தான் மகளாலயலில் அறுபத்தைந்து வயதான போது யாரேதை பெற்றான் மகளாலையில் யாரேதை பெற்ற பின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மகளாலலையலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மறித்தான் யாரே நூற்று அறுபத்தி வயதான போது என் பெற்றான் யாரே ஏ பெற்றபின் எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு வருஷம் அவன் மறித்தான் எனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்துசல்லாவைப் பெற்றான் ஏனோக்கு மெத்துசலாவைப் பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம் ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான் தேவன் அவனை எடுத்துக் கொண்டார் மெத்தூசலா நூற்றென்பத்தேழு போது லாமேக்கை பெற்றான் மெத்தூசலா லாமேக்கை பெற்றபின் எழுநூற்று எண்பத்திரண்டு வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம் அவன் மறித்தான் லாமேக்கு நூற்றென்பத்தி இரண்டு வயதான போது ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான் லாமேக்கு நோவாவைப் பெற்றபின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் லாமேக்குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம் அவன் மறித்தான் நோவா வயதான வயதானபோது செயின் கேம் யாப்பேத் என்பவர்களைப் பெற்றான்